அந்தமானுக்கு தென்கிழக்கே உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை அதே இடத்தில் நீடிப்பதால் தமிழகத்தில் மேலும் ஐந்து நாட்களுக்கு மழை நீடிக்கும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, திண்டிவனம், செஞ்சி, மரக்காணம், வானூர், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று காலை முதலே பலத்த மழை பெய்து வருகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் நெல்லை, செங்கோட்டை, பாளையங்கோட்டை, குற்றாலம், தென்காசி, ஆலங்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நேற்று விடிய விடிய கனமழை கொட்டி தீர்த்தது. இன்று காலை பாளையங்கோட்டை, தென்காசி உட்பட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வருகிறது. இதனால் சேர்வலாறு அணையின் நீர்மட்டம் இன்று காலை நிலவரப்படி நூற்று பதினைந்து புள்ளி ஆறு ஐந்து அடியாகவும் மணிமுத்தாறு அணை எழுபத்தி ஏழு புள்ளி நான்கு பூஜ்ஜியம் அடியாகவும் உயர்ந்துள்ளது. குற்றால அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் சுற்றுலா பயணிகள் நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் பேச்சிப்பாறை, பெருஞ்சாணி உள்ளிட்ட முக்கிய அணைகளின் நீர்மட்டம் அதன் முழு கொள்ளளவை எட்டி வருவதால் கரையோர பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இன்றைய நிலவரப்படி பேச்சிப்பாறை அணை எழுபத்தி நான்கு புள்ளி ஏழு மூன்று அடியாகவும் பெருஞ்சாணி அணை எழுபத்தி நான்கு புள்ளி ஏழு மூன்று அடியாகவும் அதிகரித்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் அமராவதி அணையின் முக்கிய நீர்பிடிப்பு பகுதிகளான துவானம், காந்தலூர், மறையூர் பகுதிகளில் கனமழையால் அணைக்கு வினாடிக்கு நானூற்று நாற்பத்தி மூன்று கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. அணையிலிருந்து வினாடிக்கு மூன்று கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையின் தற்போதைய நீர்மட்டம் அறுபத்தி ஆறு கன அடியாக உயர்ந்துள்ளது. அமராவதி அணை பகுதிகளில் தொடர்ந்து கனமழை பெய்து வருவதாலும் ஒரே நாளில் இரண்டு அடி உயர்ந்துள்ளதாலும் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இதேபோல் திருமூர்த்தி அணையின் நீர்பிடிப்பு பகுதிகளான நல்லாறு, குருமலை பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் அணையின் நீர்மட்டம் நாற்பத்தி ஒன்பது அடியாக உயர்ந்துள்ளது. தொடர்ந்து நீர்மட்டம் உயர்ந்து வருவதால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த ஒரு வாரமாக பருவமழை பெய்து வரும் நிலையில் நேற்றிரவு முதல் மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்து வருவதால் அங்குள்ள ஏரி மற்றும் குளங்கள் வேகமாக நிரம்பி வருகின்றன. வேலூர் மாவட்டத்தில் பெய்து வரும் கனமழையால் திருப்பத்தூரை அடுத்த ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியில் பொதுமக்கள் நீராட தடை விதிக்கப்பட்டுள்ளது. மழை காரணமாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர், நெல்லை, தூத்துக்குடி மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை விடப்பட்டுள்ளது. இதனிடையே அந்தமான் தென்கிழக்கே உருவான காற்றழுத்த தாழ்வு நிலை அதே இடத்தில் நீடிப்பதால் தமிழகத்தில் அடுத்த ஐந்து தினங்களுக்கு மழை நீடிக்கும் என்றும் வட மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் காஞ்சிபுரத்தில் முப்பத்து நான்கு சென்டிமீட்டரும், புழல் மற்றும் செங்குன்றத்தில் இருபத்தோரு சென்டிமீட்டரும், செய்யாறில் பத்தொன்பது சென்டிமீட்டரும் மழை பதிவாகியுள்ளது.